Tube Tamil காலை வணக்கம். ஈரானிய தொலைக்காட்சி ஹேக் செய்யப்பட்டது. ஈரானினுடைய ஆட்சியாளருக்கு எதிரான செய்திகள் எல்லாம் ஈரானிய தொலைக்காட்சியில் வந்தன. ஐயாயிரம் பேர் மரணம். ஸ்பானியா நாட்டில் இரண்டு ரயில் வண்டிகள் மோதி முப்பத்தி ஒன்பது பேர் மரணம். முப்பது வருடங்களில் இல்லாத பாரிய ரயில் விபத்து என்று செய்திகள் எப்படி நடந்தது? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து பிரச்சினை காரணமாக தங்கத்தின் விலை வரலாறு காணாத எகிரல் நிலை அடைந்திருக்கின்றது. டென்மார்க் உட்பட எட்டு நாடுகளுக்கு மேலதிகமாக பத்து வீதமான வரி விதிக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி மாசி முதலாம் திகதி ஆரம்பிக்கின்றது. எதிர்கொள்வதற்கு ஐரோப்பா தயார். சீனா பாணியில் பதிலடி வழங்கப்படும். அமெரிக்கா ஐரோப்பா மோதல் மூன்றாவது கட்டத்திற்கு செல்வதாக சிறப்பு ஆக்கங்கள். ஈரானினுடைய அரச தொலைக்காட்சிகள் ஹேக் செய்யப்பட்டு அவர்களுக்கு சம்பந்தமில்லாத அவர்களினுடைய எதிரிகளினுடைய காட்சிகள் ஈரானினுடைய அரச தொலைக்காட்சிகளில் மக்களுக்கு ஒளிபரப்பாகின. சமீபத்தில் நடைபெற்ற போராட்டங்களின் முக்கியமான காட்சிகளும் ஈரானினுடைய மத தலைவருக்கு எதிராக மக்கள் கூறுகின்ற கருத்துக்களும் அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இடம்பெற்றன. திடீரென ஈரானினுடைய முன்னாள் மன்னர் ஜாவினுடைய மகன் ரேசா பஹ்லவி தோன்றி தனக்கு ஆதரவு தரும்படியும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தும்படியும் அயதுல்லா அலி கேமேனிக்கு பதிலாக தன்னுடைய ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று பேசியது ஈரானிய தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகி இருக்கின்றது. ஆனால் ஈரானினால் இதை தடுக்க முடியாமல் போய்விட்டது. சட்டலைட் ஹேக் செய்யப்பட்டு இந்த காட்சிகள் ஒளிபரப்பாகி இருக்கின்றன. இப்பொழுது ஈரானினுடைய அதிகாரிகள் கூறுகின்ற கணக்கின்படி போராட்டத்தில் ஐயாயிரம் பேர் உயிரிழந்திருப்பதை ஈரானும் ஒப்புக்கொண்டிருப்பதாக ட்ராய்டர் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதில் ஈரானினுடைய பாதுகாப்பு படையினர் ஐநூறு பேர் வரை ஆர்ப்பாட்டக்காரர்களினால் கொன்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது புதிய அதிர்ச்சி செய்தியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய அதி உச்ச மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி பொது வழியில் முதல் தடவையாக இந்த மரணங்களை ஒப்புக்கொண்டார். இதில் பலர் மிகவும் மோசமான கொடூரமான முறையில் கொல்லப்பட்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். இவர் பொதுமக்களை குறிப்பிடுகின்றாரா, இல்லை கொல்லப்பட்ட ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவை கூறுகின்றாரா தெரியவில்லை. இந்த செய்தி பிபிசியில் வெளியாகி இருக்கின்றது. இத்தகைய பேரவலங்கள் நடைபெறுவதற்கு காரணம் யார்? ஈரானினுடைய மத தலைவர். முதலாவது காரணம் ஆர்ப்பாட்டக்காரர்களே இதற்கு பொறுப்பு. இரண்டாவது காரணம் இதை தூண்டிவிட்ட குற்றவாளியான டொனால்ட் ட்ரம்ப். மூன்றாவது சமூக ஊடகங்களில் ஈரானுக்கு எதிராக தவறான கருத்துக்களை பரப்பி ஈரானை மூழ்கடிக்க அமெரிக்காவினுடைய சதி திட்டம். இவைகளே இதற்கெல்லாம் காரணம் என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஐரோப்பாவில் ராஜதந்திரிகள் மட்டத்தில் வெளியாகி இருக்கின்ற தகவல் குறிப்பேடு ஒன்றில் ஈரானின் பல நகரங்களிலும் சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் குதித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆனால் ஈரானினுடைய எட்டு கோடி மக்களில் இந்த தொகை பெரிய தொகை அல்ல என்பதும் கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் நேற்று ஸ்பானியாவில் இரண்டு அதிவேக ரயில் வண்டிகள் மோதிக்கொண்டதில் முப்பத்தி ஒன்பது பேர் இதுவரை பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள், எழுபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள், இருபத்தி நான்கு பேர்களினுடைய நிலை மிகவும் மோசமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் நானூறு பேரை கொண்ட ரயில் வண்டி ஒன்று ஸ்பானியாவினுடைய தலைநகர் மேட்ரிட் நோக்கி சென்று கொண்டிருந்தது. திடீரென தடம் புரண்டு இன்னொரு தண்டவாள பகுதிக்குள் பாய்ந்தது. இது ஓடி வந்த தண்டவாள பகுதி புதிதாக போடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்னொரு ரயில் வண்டியும் அதனுடன் மோத பெரு விபத்தாக அது மாறிவிட்டது என்றும், எப்படி இந்த விபத்து நடைபெற்றது என்று தெரியவில்லை என்றும், ஆனால் இது நம்ப முடியாத ஒரு சம்பவமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கடந்த முப்பது வருடங்களாக நடைபெற்ற ஐரோப்பாவினுடைய மோசமான ரயில் விபத்துக்களை எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இத்தாலியில் முப்பத்தி ஒரு பேர், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஸ்பெயினில் எண்பது பேர், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பெல்ஜியத்தில் பத்தொன்பது பேர், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இத்தாலியில் முப்பத்தி ரெண்டு பேர், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மொன்டெனிகோவில் நாற்பத்தி ஐந்து பேர், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஸ்பெயினில் நாற்பத்தி மூன்று பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு லண்டனில் முப்பத்தி ஒரு பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜெர்மனியில் நூற்றி ஒரு பேர் என்று ஐரோப்பாவில் இடம்பெற்ற ரயில் வண்டி விபத்துகளினுடைய எண்ணிக்கை காட்டுகின்றது. கிரீன்லாந்து விவகாரத்தில் தன்னை எதிர்க்கும் டென்மார்க், பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு விதிக்கப்படுகின்ற வரி மேலும் பத்து வீதம் உயர்த்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த பத்து வீத உயர்வானது எதிர்வரும் மாசி மாதம் முதலாம் திகதியுடன் ஆரம்பிக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்க அதிபரினுடைய இந்த வரி விதிப்பிற்கு இனிமேல் ஐரோப்பா பணிந்து போகும் என்று செய்திகள் கூறவில்லை. எப்படி அடிக்கு அடி என்று சீனா திருப்பி அடித்ததோ அதுபோல ஐரோப்பாவும் அமெரிக்க பொருட்களுக்கான விலையில் இனி வரியை உயர்த்த போகின்றது. வரியை ஆளாளுக்கு உயர்த்துவதன் மூலமாக இறுதியில் எதுவுமே இல்லாமல் போகின்ற நிலை நோக்கி ஐரோப்பா நகரப் போகின்றது. இதனுடைய கருத்து ஐரோப்பா அமெரிக்கா இடையே ஏற்பட்ட முறுகலினுடைய மூன்றாவது கட்ட வெடிப்பிற்குள் விவகாரம் சென்றிருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். பிரிட்டனினுடைய பிரதமர் Keir Starmer Donald Trump Greenland விவகாரத்தில் நடப்பது சரியானது அல்ல என்றும், கிரீன்லாந்து என்பதும் வடதுருவம் என்பதும் அமெரிக்காவிற்கு மட்டும் ஆபத்து அல்ல, ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆபத்து தான். எனவே கிரீன்லாந்தில் ஐரோப்பிய நாடுகளும் கால் பதிக்க வேண்டும் என்பதில் இரு கருத்திற்கு இடம் கிடையாது என்றும் கூறியதன் பின்னதாக ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல இருந்த பிரிட்டன் அமெரிக்காவிற்கு இடையே கூட பெரு வெடிப்பு அத்லாந்திக் சமுத்திரம் போல ஏற்பட்டிருக்கின்றது.
அமெரிக்க அதிபரனுடைய இந்த செயல் காரணமாக உலக நாணயங்கள் மீதான நம்பிக்கை உலக அரங்கில் வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றது. மேலும் இது மோசமான நிலைக்கு செல்லுமாக இருந்தால் உலக வர்த்தகம் பெரும் பாதிப்படையும். அமெரிக்க டாலர் உட்பட முக்கியமான பெறுமதிமிக்க நாணயங்கள் எல்லாம் ஏறத்தாழ தங்களுடைய பெறுமதி குலைவை சந்திக்க தொடங்கும், வரலாறு காணாத வீழ்ச்சியை நோக்கி நகரும் என்பதனால் இந்த நாட்டு நாணயங்களில் நம்பிக்கை இழந்த மக்கள் தங்கத்தில் அதிக நம்பிக்கை வைக்க தொடங்கியதனால் தங்கத்தினுடைய விலை வரலாறு காணாத எகிறல் அடைந்திருக்கின்றது. ஓர் அவுன்ஸ் தங்கம் இப்பொழுது நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு அமெரிக்க டாலருக்கு விலை போகின்றது. சென்ற வாரம் இதே செய்தியில் தங்கத்தின் விலை நாலாயிரம் டாலர்களாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதுபோல வெள்ளி தொன்னூற்றி நான்கு தசம் ஒன்று இரண்டு அமெரிக்க டாலர்களுக்கு விலை போய்கொண்டிருக்கின்றது. இந்த விலை மேலும் உயர்வடையும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. தங்க நகை கடைகளை வைத்திருப்பவர்கள் வியாபாரத்தை செய்யாமல் கடையை பூட்டிவிட்டு வீட்டில் படுத்திருப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய நகைகளினுடைய பெறுமதி மறுபடியும் கடையை திறக்கின்ற பொழுது இரட்டிப்பாக உயர்ந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சீனாவினுடைய குடித்தொகை தொடர்ந்து வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்குகளின்படி சீனாவில் மரணமடைந்தோர் எண்ணிக்கை பதினொன்று தசம் மூன்று ஒரு மில்லியன் மக்கள், பிறந்தவர்களுடைய எண்ணிக்கை ஏழு தசம் ஒன்பது ரெண்டு மில்லியன்களாக இருக்கின்றது. எனவே சீனாவினுடைய குடித்தொகை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருந்து சுருக்கமடைய ஆரம்பித்திருக்கின்றது. சீனா தன்னுடைய ஒரு பிள்ளை கொள்கையை மாற்றியமைத்தாலும் கூட சீனர்கள் இப்பொழுது பிள்ளைகளை பெறவும் வளர்க்கவும் பிள்ளைகளுக்காக செலவிடவும் இயலாத நிலை வந்திருப்பதனால் இயல்பாகவே குடித்தொகை வீழ்ச்சி தானாக குறைவடைய ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு நாட்டை வலுக்கட்டாயமாக ஒரு பிள்ளை கொள்கைக்காக பழக்கிவிட்டு மறுபடியும் பல பிள்ளைகளை பெறலாம் என்று கூறுகின்ற பொழுது அது உடனடியாக சாத்தியமில்லை என்பது கவனிக்கத்தக்கது. எனவே சீன கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய கொள்கைகள் எல்லாம் சரியானவை என்று நினைக்கின்ற நினைப்பை மறுபரிசீலனை செய்யுமா என்கின்ற எண்ணத்தை இந்த செய்தி ஏற்படுத்துகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.